ஒரு திமிங்கலம் நீருக்கடியில் ஒரு சுழல் காற்றை உருவாக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? வேட்டையாட இயற்பியல் விதிகளையே பயன்படுத்தும் இந்த அதிசய முறையை இப்போதே உங்களுக்கு சொல்கிறேன். பல வருடங்களாக விஞ்ஞானிகளை குழப்பிய ஒரு புதிர் இது. டன் கணக்கான எடை உள்ள இந்த மென்மையான அரக்கன் மின்னல் வேகமாக நீந்தும் சிறு மீன்களை எப்படி துரத்தி பிடிக்கிறது? ஹம்பேக் திமிங்கலங்களுக்கு பதினைந்து அடி நீளமுள்ள மார்பு துடுப்புகள் உள்ளன. எந்த திமிங்கல இனத்தை விட நீளமானவை. இவை வெறும் நீந்துவதற்காக மட்டும் இல்லை. இவை நீருக்கடியில் சுழல் காற்றை போன்ற புயல்களை உருவாக்கி முழு மீன் கூட்டத்தையும் பொறி விரிக்கும் துல்லியமான வேட்டை ஆயுதங்களாகும். அவைகள் தங்கள் துடுப்புகளை ஒரே சமயத்தில் அசைத்து சுழலும் நீரோட்டத்தை உருவாக்குகின்றன. இந்த சுழல் நீரோட்டம் ஆயிரக்கணக்கான மீன்களை சுழற்றி நேராக திமிங்கலத்தின் பிரம்மாண்டமான வாயுக்குள் தள்ளும். ஒரே ஒரு வேட்டையில் ஒரு திமிங்கலம் ஆயிரத்தி முன்னூறு கிலோ மீன்களை விழுங்கிவிடும். இதுதான் இயற்கையின் மிக மிரட்டக்கூடிய பொறியியல். இதுபோல் கடல் ரகசியங்களை வேண்டுமானால் வீடியோவை லைக் செய்ய மறந்துவிடாதீர்கள்.